ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த மாதம் ஆடி மாதமாக இருக்குங்க. ஆடி மாதத்தில் நம்ம கோயிலுக்கு நெய்வேத்தியத்துக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பிரசாதம் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா வெண்பொங்கலுங்க. அதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்து கழுவி வச்சுக்கிறேங்க. அதே டம்ளரில் அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக, கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக நான் பருப்பு எடுத்து வச்சுக்கிறேங்க. அந்த பருப்பை வந்து இப்போ லைட்டாக வெறும் வாணலியில் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம பருப்பை லைட்டாக தீயாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஹோட்டலில் இருக்கிறோட சுவையாக நல்லா தள தளன்னு அப்படியே நம்ம இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல் தோன்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை எப்படி செய்ய போகிறேன்னு தொடர்ந்து பாருங்கள். ஹோட்டலில் செய்கிறது வந்து சாம்பார் சட்னி இருந்தால் தான் சாப்பிட முடியுங்க. இது வந்து நம்ம பிரசாதம் கொடுக்குறப்ப வெறுமனே அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக சுவையாக மணமாக இருக்குங்க. செவக்க வறுத்துடக்கூடாதுங்க. ஓரளவுக்கு பருப்பு சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கணுங்க. அந்த பச்சை மணம் போச்சுன்னா, அந்த லைட்டாக அந்த வறுத்து இருந்தோம்னா மணம் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பருப்பு ரொம்ப குழஞ்சி ஒரு மாதிரி சலசலன்னு ஆகாமல் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வறுத்தாலே வறுவட்டுருங்க, போதுங்க. இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு பருப்பு தொட்டால் சூடாகிற அளவுக்கு இருக்குங்க, போதுங்க. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டி கழுவி அந்த அரிசி ஊற வச்சுக்கிற அரிசியோடவே சேர்த்தி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. பாருங்கள், அடுப்பில் நான் ஒரு குக்கர் வச்சுக்கிறேங்க. குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. 3 ஸ்பூன் நீங்கள் போடுற அரிசிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. பாருங்கள், 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நான் 1 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஆயில் ஸ்பூன் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனுங்க, இது வந்து கொஞ்சம் சின்ன ஸ்பூனுங்க. இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்குறேங்க. நான் அளவுகளையெல்லாம் கரெக்டாக பார்த்து அதே மாதிரி வைங்க. நான் செய்கிற மாதிரியே உங்களுக்கும் வருங்க. பாருங்கள், நம்ம அப்படியே முதல்லையே தாளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அரிசியெல்லாம் போட்டு அப்படியே குக்கரில் ஒரே தடவையில் நம்ம வந்து வைக்க போகிறோங்க பொங்கல். இப்போ நம்மளுக்கு இது ரெண்டும் சூடாயிருச்சுங்க. சூடான முன்னாடி முந்திரி வந்து ஒரு 4-5 பல் போட்டுக்கிறேங்க. ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேங்க. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேங்க. லைட்டாக கிள்ளி விட்டு போடுங்க, இல்லைன்னா வெடிச்சிரும்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. மிளகு வந்து நான் இந்த ஸ்பூன் நிறையா ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்து ஒன்றும் பாதியமாக இப்படி தட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் போட்டுக்கிறேங்க. நான் கொஞ்சம் தட்டி எடுத்து போட்டால் தாங்க அதோட காரம் வந்து அதில் இறங்கு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் பொறுக்கி வைக்க மாட்டாங்க. மிளகு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நான் கொஞ்சமாக இஞ்சி ஒரு துண்டு தட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டுக்கிறேங்க. ஒரு சின்ன பூண்டு பல் ஒன்று தட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. தனித்தனியாக தட்டி எடுத்துருங்க, ரெண்டும் ஒன்றா தட்டி எடுக்கக்கூடாதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் வந்துடுங்க. தனித்தனியாக தட்டிக்கணுங்க அதைய. பாருங்கள், இப்போ அது பொரிஞ்சதும் நம்ம சீரகம் வந்து அந்த ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நம்ம சேர்த்திட்டு இந்த நம்ம ஊற வச்சுக்கிற பருப்பை சேர்த்து நிறைய கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு அரிசியும் சேர்த்து கலந்துக்கலாங்க. சும்மா சிம்மில் வச்சுட்டு ஒரே ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நான் தண்ணி வந்து எந்த டம்ளரில் அரிசி எடுத்தனோ அந்த டம்ளரில் வந்து அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி கணக்கும், பருப்புக்கு 1 டம்ளர் தண்ணி கணக்கும், 3 டம்ளர் தண்ணி காய வச்சு வச்சுக்கிறேங்க. அதை ஊற்றிட்டேங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. பத்தலைன்னா திரும்ப நம்ம சேர்த்திக்கலாங்க. உப்பு சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம குக்கர் வச்சு மூடி வச்சுக்கலாங்க. உப்பு எனக்கு அளவாக இருக்குங்க. கொஞ்சம் உப்பு கறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. எனக்கு அளவாக இருக்குங்க. இப்போ மூடி வச்சு நம்ம மூடி நம்ம கம்மியாக பொங்கல் வச்சுருக்கறனால சிம்மில் வச்சு, ரொம்ப சிம்மு இல்லைங்க, கொஞ்சம் மீடியம் சைஸில் சின்ன அடுப்பில் தான் வச்சுக்கிறேங்க. நான் மீடியம் சைஸில் ஒரு 3 விசில் விட்டு எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாங்க. சிறிது மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. நான் சொல்ல மறந்துட்டேங்க, மஞ்சள் தூள் இல்லாமையே செய்யலாங்க. இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக போட்டால் கலர் பார்க்குறக்கு கொஞ்சம் குழந்தைகளுக்கெல்லாம் அட்ராக்ஷனாக தெரியுங்க. அதனால் கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. பாருங்கள், ஏற்கனவே 2 விசில் வந்துருச்சுங்க. இந்த விசில் வந்தது நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இது வந்து 3வது விசிலுங்க. விசில் போன முன்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், விசில் போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
இது கூட நம்ம திரும்பவும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இது கூட பாருங்க, மனம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நான் ஒரு தடவை பழனி மலைக்கு மதியம் ஒரு 12:30 மணி சாமிக்கு மதிய பூஜை முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப இது கொடுத்தாங்க. சாப்பிட்டு பாட்டு எனக்கு அவ்வளோ ஒரு ஈர்ப்பாயிடுச்சுங்க இது மேலே சாப்பிட்லான்னு. அப்போ தாங்க நான் இதை செஞ்சு பார்த்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஹோட்டலில் செய்கிற பொங்கல் என்னங்க, ஹோட்டல் பொங்கல் இது சும்மாவே வெறுமனே சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லணுங்க இதோட டேஸ்ட்டை. பாருங்கள், நம்மளுக்கு சூடான சுவையான பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ நல்லா அழகாக இருக்குன்னு பாருங்கள், தலை தலைன்னு. அப்படியே எனக்கு கோயிலில் சாப்பிட்ட ஞாபகம் அப்படியே வருதுங்க. இந்த மாதிரி தொன்னையில் இந்த அளவுக்கு தான் கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அற்புதமாக அருமையாக இருக்குங்க. நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழந்தைகள்லாம் இன்னும் எனக்கு கொஞ்சம் வேணும்னு வாங்கி சாப்பிடுவாங்க. கோயிலுக்கு நம்ம நெய்வேத்திய பிரசாதமாக கொண்டு போயிட்டு ஆளுக்கு ஒரு கரண்டி இது மாதிரி கொடுக்கறக்கு நம்ம செஞ்சு கொண்டு போனால் அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. நான் மிளகு ஏன் 1 2 உடச்சி போட்டேன்னா, இது சும்மா வெறுமனே சாப்பிட்றதுக்கு அந்த காரமெல்லாம் அதில் இறங்கிருக்கீங்க. அப்புறம் நம்ம வந்து பெரியவங்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் மிளகை பொறுக்கி வச்சுருவோங்க. அப்போ வந்து பொங்கல் சாப்பிட்டா எனக்கு மத மதன்னு இருக்குது, தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடச்சி போட்டுக்கிறப்ப வந்து பொறுக்கி வைக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. அப்போது நல்லா ஜீரணமும் ஆகும், நல்லா பசியும் எடுக்குங்க. நம்ம உடம்புக்கு வந்து மிளகு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் தருங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. நீங்கள் இதை செஞ்சு கடவுளுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு மக்களுக்கு கொடுங்க. அவங்களோட பரிபூர்ண ஆசீர்வாதமும் உங்களுக்கு நல்லா கிடைக்குங்க. நன்றிங்க. பாருங்கள், தொன்னையில் நான் போட்டு வச்சுக்கிறேங்க. கோயிலில் சாப்பிட்றதா நினச்சி நான் வீட்டிலையே சாப்பிட போகிறேங்க சாமிக்கு படைச்சிட்டு. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.